வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்களாம் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பிள்ளையாருங்க. வளைகாப்புக்கு பிள்ளையார் பிடிச்சப்போ இல்லையா, 3 பிள்ளையார். அதில் இது வந்து சிவப்பரிசி பிள்ளையார் ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கிறது. அடுத்து இது எள்ளு. எள்ளு நல்லா வறுத்து காய வச்சுட்டு அதில் தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி நல்லா வதக்கிடணும். எள்ளையும் வறுத்துடணும், தேங்காயும் நல்லா வாணலில் வதக்கி போட்டுடணும். கொஞ்சம் ஏலக்காய் தூவிட்டு பாசிப்பருப்பு வேணும்னா ஒரு பொடி டேஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம், வேண்டாம்னாலும் அவாய்ட் பண்ணிடலாம். அதில் நல்லா கம்பி பாகு வர அளவுக்கு வெல்லத்தை காய்ச்சிக்கணும். காய்ச்சி நல்லா ஊற்றி ஈவனாக மிக்ஸ் பண்ணிடணும். அந்த சூடு குறையறதுக்குள்ளே ஃபாஸ்ட்டாக அள்ளி போட்டு அந்த கோனுக்குள்ளே லாஸ்ட் வரைக்கும் போகணும். அதில் மத்து காம்போட பின்பக்கத்தை வச்சு நல்லா குத்தி விட்டிங்கன்னா அந்த கோனோட எண்டு வரைக்கும் ஷார்ப்பாக இருக்கு இல்லையா, உள்ளெல்லாம் போகும். அதுக்கு அடுத்து இந்த மாதிரி குத்தி விடணும். அடுத்து மேலே மேலே போட்டோடனே அடுத்தடுத்து போடணும். இல்லைன்னா வந்து அது இறுகி போயிட்டா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாது, பிள்ளையார் உடஞ்சி போயிடும். மேலே மேலே போட்டு மத்தோட அந்த குண்டா இருக்குல்லையா, அந்த சைடு நல்லா அழுத்தி விடணும். டைட் ஆகிடும் நல்லா. அது உள்ளுக்குள்ள டைட் ஆனால் தான் கேப் இல்லாமல் இருக்கணும். பண்ணிவிட்டு அந்த பேப்பரை க்ளோஸ் பண்ணி ஒரு பொட்டலம் மாதிரி நல்லா டைட்டாக வச்சு நூல் சுற்றி கட்டி வச்சிடணும். பேஸ் நல்லா கீழே தட்டிட்டிங்கன்னா அந்த பேஸ் சமமாகிடும். இதை கட்டி வச்சிடணும். ஃபஸ்ட்டு காப்பரிசி, அதாவது சிவப்பரிசி. அடுத்து வந்து இப்போ எள்ளில் பண்ணியாச்சு. மூணாவது பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையும் அதே மாதிரி தான் லைட்டாக வறுத்தும் போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே சும்மா பொட்டுக்கடலையை போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் பொடி தூவிட்டு அதே மாதிரி கம்பி பதத்தில் பாகு காய்ச்சி அதில் ஊற்றணும். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சூடு ஆறத்துக்குள்ளே கடை கடன்னு எடுத்து அந்த கோனில் போட ஆரம்பிச்சிடணும். கோன் ஃபஸ்ட்டே ரெடியாக செஞ்சு வச்சுக்கணும், அப்போ தான் செய்ய முடியும். கோனில் போட்டு சேம் மெத்தட் நல்லா டைட்டாக அதை பேக் பண்ணிவிட்டு கட்டி வச்சிடணும். இது நாளைக்கால பிரிக்கும் போது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்னால் ஏன் நாளாகட்டும், நல்லதே நடக்கட்டும்.